Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய நிறுவனர் பிஜே அவர்களை தான் நமது நேர்காணலுக்கு வரவேற்கிறோம். ஐயா, தொடர்ச்சியா இந்த அந்த நிமிஷா என்கின்ற கேரள செவிலியருக்காக வழங்கப்பட்ட தண்டனை குறித்து நீங்க பேசியிருக்கீங்க. நம்ம கூட நேர்காணல் பண்ணோம், விரிவான நேர்காணல். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? yemen நாட்டு சட்டம், yemen நாட்டிலேயே இது ஹவுதி கட்டுப்பாட்டில் இருக்கு, இதுல பிற நாடுகள் தலையிட முடியாதா? இந்தியா என்ன செய்ய முடியும்? அந்த அந்த பாதிக்கப்பட்டவங்களுடைய அந்த பிளட் மணி, இதெல்லாம் குறித்து நீங்க விரிவாகவே சொன்னீங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நமக்கு நீங்க வந்து இப்ப கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு aboobacker முஸ்லியா என்கின்ற ஒரு ஷியா பிரிவு மத தலைவர், அவர் சொன்னதின் கிணங்க, அவருடைய பேச்சுவார்த்தைக்கு கிணங்க அவருக்கு மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. நிமிஷா உயிரை காப்பாற்றிய இடத்தில் ஒரு ஷியா பிரிவு முஸ்லிம் மதகுரு தலைவர் ஈரான்ல இல்ல, ஹவுதியில இல்ல, சவுதி அரேபியால இல்ல, நம்ம இந்தியால, நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்துல கேரளாவுல ஹவுதி அரசாங்கத்தையே கட்டுப்படுத்துகின்ற அல்ல அதனுடன் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற வல்லமை பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆள் இருக்கிறாரா அப்படிங்கிறப்ப நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்னை போன்றவர்கள் இதுக்கு முன்னாடி இவரை கேள்விப்பட்டதுல பெரும்பாலானோர் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. உங்களை போன்ற அந்த மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் எங்களை போன்ற வேறு சில அரசியலில் இருப்பவர்களுக்கு எங்களுக்கு இவங்களெல்லாம் தெரியாது. கம்யூனிஸ்டை தெரியும், காங்கிரஸை தெரியும், இவர் யாருன்னு தெரியல. ஷியா பிரிவை ஹவுதி அரசாங்கத்தினுடைய மரண தண்டனையை நிறுத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு க கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கான ஒரு தலைவர் இவர் இருக்கிறாரா? இவர் சொன்ன உடனே எப்படி அவங்க கேட்டாங்க? இவர் யார் இவர்?
அதாவது இவர் காந்தபுரம், கேரளாவில் காந்தபுரம்னு ஒரு ஊர் இருக்கிறது. காந்தபுரம் aboobacker முஸ்லியார்ன்றா தான் இவரை தெரியும். முஸ்லியார் என்பது வந்து மத குருவுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை. மலையாளத்தில் எல்லாருக்கும் சொல்லுவாங்க. யாரெல்லாம் முஸ்லீம் மத குருவாக இருக்கிறாரோ அவருக்கு வந்து முஸ்லியார்னு சேர்த்துக்கிடுவாங்க. அப்துல்லா முஸ்லியார், இப்ராஹிம் முஸ்லியார்னு சொல்லி. பேர் aboobacker மட்டும்தான். இந்த காந்தபுரம் aboobacker என்பவருக்கு பேர் வந்து வெறும் aboobacker தான். இவர் வந்து ஷியா பிரிவு கிடையாது. இவர் வந்து அந்த சன்னி பிரிவுலேயே கேரளாவில் ரெண்டு குரூப் இருக்கிறாங்க. ஒரு குரூப் வந்து தர்கா புரோஹிதம் இதையெல்லாம் எதிர்க்கக்கூடிய குரூப்பு. அவங்க வந்து கேஎன்எம், கேரளா நதுவத்துல் முஜாஹிதீன் அப்படின்னு சொல்லுவாங்க. கேஎன்எம்னு ஒரு குரூப் இருக்கிறாங்க. அவங்களும் வெயிட்டாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு குரூப் அது. தர்காவெலாம் உண்டு, தர்காவுக்கு போகணும், புரோஹிதம் உண்டு, தனி நபர் காலில் விழணும், மனிதர்களை வந்து ஒரு தெய்வ அந்தஸ்து கொடுக்கணும் அப்படிங்கிற கொள்கையில் இருக்கிறவங்க சன்னி பிரிவு. கேரளாவிலே சன்னியில் ரெண்டு வகை இருக்கிறாங்க. இந்த தர்கா இதெல்லாம் தப்பு இருக்கிறாங்க, அதெல்லாம் செய்யணும், அது இஸ்லாத்தில் உள்ளதுன்னு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. இவர் அந்த குரூப்பில் உள்ளவர். தர்காவும் அந்த பெரியார்கள் பெரியார்களை தெய்வம்சம் பொருந்தியவர்கள் என்று கருதக்கூடிய கொள்கையில் அவர் இருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கும் நமக்கும் கூட, எனக்கும் அவருக்கும் கூட ஒரு விவாதம்லாம் கூட நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷத்துல நாகர்கோயில்ல கோட்டார் கோட்டாருங்கிற பகுதியில வைத்து,
ஆமா, கோட்டை கோட்டார்ல தானே ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. நாகர்கோவில் ரயில்வே ஸ்டேஷனே கோட்டார்ல தானே இருக்கு.
கோட்டார்ல இருக்கு. அந்த கோட்டார்ல வந்து ஒரு விவாதம். எந்த விவாதம்னா, தர்காவுக்கு செல்வது தப்புங்கிற தலைப்புலையும் மனிதனை கடவுளாக்க கூடாதுங்கிற தலைப்புலையும் நாங்க ஒரு அணியா நின்று வாதம் பண்றோம். எதிர்த்தரப்புல இருந்து இலங்கையிலிருந்து பலரையும் கூட்டிட்டு வர்றாங்க, கேரளாவில இருந்து இவரையும் அழைச்சிட்டு வர்றாங்க. இந்த காந்தபுரம் aboobacker முஸ்லியாரு அப்போ அவருக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு அவருக்கு இருக்கு, நமக்கு ஒரு முப்பத்தி மூணு வயசு இருக்குன்னு வைங்களேன். அந்த விவாதத்துக்கு பிற அந்த விவாதத்துக்கு பிறகுதான் இங்க தமிழ்நாட்டில் வந்து அந்த தர்கா வழிபாட்டிற்கு எதிரான கருத்து அடிபட்டு போனாங்க. அதுல அந்த விவாதத்தில் அவங்களுக்கு நிரூபிக்க முடியலை. அதுக்கு பிறகுதான் எங்க தௌஹீதுடைய வளர்ச்சி அதிகமாச்சுன்னு வைங்களேன். அவருக்கு நமக்கு அப்படி ஒரு அறிமுகமாக இருக்குது. அவர் அவ்வளோ பெரிய ஸ்காலர்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அவர் வந்து இந்த தர்கா வழிபாடு செய்கிறவங்களுக்கு ரொம்ப மதிப்பு மிக்க ஒரு ஆளாக இருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் அவருடைய இப்போ அவருடைய ஃபாலோயர்ஸ்லாம் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அவரை அந்த பிற மதங்களில் அந்த மத சாமியார்கள் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இடத்துல வைத்து மதிப்பாங்க. அவர் ஆசி வழங்குறது, அவர் தொட்டாலே புண்ணியம், அவர் பார்த்தாலே புண்ணியம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு விஷயம். அது கூட நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு நியூஸ் வந்து பரவி இருக்கும். என்னன்னு கேட்டால், இவர் வந்து உணவுல எச்சு துப்பி கொடுத்தாருன்னு ஒரு ஆளை பற்றி வந்துச்சுல்ல, உணவுல வந்து எச்சு துப்பி சா கொடுக்குறாங்க அப்படின்னு. இவர் எச்செல்லாம் துப்பலை, உணவை சமைத்து வைத்து அவர் ஓதி இப்படி பூ பூண்டு ஊதுறார். இவர் இவர் ஊதுனால் ஊதினால் அது புண்ணியம்னு தப்பா அந்த சம அந்த கொள்கையில் உள்ளவங்க வந்து அப்படி நினைச்சு சோத்தை ஆக்கி வச்சு ஊத சொல்றாங்க.
ஓகே ஓகே
வந்து ஊதுனா எச்சு துப்பிட்டாருன்னு சொல்லி இந்த காவிகள்லாம் நினைச்சுனா அப்படி ஆள் அவர். அந்த சர்ச்சைக்கு ஆளானவர் இவர் தான். அப்போ இவர் வந்து அப்படி இருந்தவர் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு கடவுள் மாதிரி நினைக்கும் பொழுது பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்குறாங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து இப்போ நம்ம காருண்யா நடத்துறாருல அவர் யாரு,
பால் தினகரன். பால் தினகரன்
பால் தினகரன் மாதிரியான அளவுல அவருக்கு அந்த கல்வி கூடங்கள், பல்கலைக்கழகங்கள், இப்படி பெரிய ஒரு ஒரு சொத்து பத்துக்களோடு இருக்கக்கூடிய ஒரு மத குருவா இருக்கிறார். இவர் வந்து ஷியாக்களுடைய கொள்கைக்கு ரொம்ப நெருக்கமானவர். அதாவது ஷியாக்கள் இந்த அந்த ஹவுதியில் இருக்கிறாங்கல்ல, அந்த ஷியாக்களுடைய கொள்கை என்னன்னு கேட்டால், ஒரு மனிதனை கடவுளை மதிப்பது, இந்த மாதிரியான குருநாதர்கள்னா அவங்க குருநாதர் சொன்னால் மீறக்கூடாது இப்படிங்கிற மாதிரி ஒரு கொள்கை உள்ளவங்க இந்த ஹவுதிகள்ங்கிற ஆட்கள். அப்போ அந்த சமுதாயத்தில் வந்து இவர் இவர் அறிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இவர் அதே கொள்கையில் இருக்கிறனால இவர் சன்னி பிரிவாக இருந்தாலும் கொள்கையால் இவர் வந்து அப்பட்டமான ஷியா கொள்கை தான் இவர். அந்த கொள்கை தான் சன்னிங்கிற பேரில் அவங்க பரப்புறாங்க, நாங்கள் குற்றஞ்சாட்டு சுமத்துறோம். அந்த வகையில் இவருக்கு வந்து அங்கே உள்ள அந்த ஷியா மத குருமார்கள், மத குருமார்களுக்கு மத குருமார் தொடர்பு இருக்கும்ல, அந்த தொடர்பு இவருக்கு இருக்கிறது. yemen கவர்மெண்டோட இவருக்கு எந்த தொடர்பு
ஓகே ஓகே.
ஹ- ஹவுதிகளோட தொடர்பு இருக்கு.
ஆமாம், ஹவுதிகளோட ஹவுதியில உள்ள மத குருமார்களோட, ஹவுதிகளை உள்ள இப்போ உதாரணமாக இங்கே உள்ள ஒரு சங்கராச்சாரியரை வந்து இப்போ தலாய் லாமா அறிஞ்சு வச்சிருக்காருல, அது மாதிரி தான் இப்போ தலாய் லாமாங்கிறது சாமியார் டு சாமியார் வந்து இவருக்கு இருந்தவங்க என்ன செய்யறாங்கன்னா இவரை அணுகி பார்க்குறாங்க.
ஹவுதிகளோட. ஆ சாமியார் டு சாமியார்.
அந்த அந்த நர்ஸை விடுதலை செய்வதற்கு பாடுபடக்கூடிய ஒரு இயக்கம் இருக்காங்கல்ல, வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த குரூப் வந்து இவர் அணுகுறாங்க. நீங்கள் உங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி ஏதாவது சொல்லுங்கன்ட்டு. அது எனக்கு தெரிஞ்ச ஆளுக்கு அங்கே இருக்கிறாங்க, மத குருமார்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட இவர் பேச்சுவார்த்தை, கவர்மெண்டோட இவர் பேசவும் இல்லை, கவர்மெண்ட்டுக்கு எந்த ஒரு கோரிக்கையும் வைக்கவும் இல்லை. அவங்க சவுதியில் அந்த சவுதிகள் இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அவங்க இந்த மத குருமார்களை அணுகி எதுக்கு அணுகுறாங்கன்னு கேட்டால், இந்த மத குரு சொன்னால் அந்த சம்பந்தப்பட்ட குடும்பம் மன்னிக்குங்கிறது தான். அரசாங்கத்தில் செல்வாக்கு செலுத்துவதற்கு இல்லை. அந்த குடும்பத்தை சந்தித்து எப்படியாவது பேசி நீங்கள் அவர் மன்னிச்சு விட்டுருங்க, மன்னிச்சு விட்டுட்டு பணம் கூட வாங்கிக்கிறங்க, மன்னிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் அவருக்கு மரண தண்டனை இருக்காதுன்னு சொல்லிட்டு அதை பேசுவதற்கு தான் இவர் அங்கே உள்ள மத குருமார்களை பிடிக்கிறார். அந்த மத குருமார்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஹூதி அரசாங்கத்தில் வந்து ஒரு சின்ன டைம் கொடுங்க, நாங்கள் அந்த குடும்பத்தில் பேசி மன்னிக்கிறதுக்கு நீ சரியத் சட்டத்தெல்லாம் மீற வேணாம், மன்னி மன்னிப்பின் அடிப்படையில் அவங்கள விடுதலை செய்வதற்கு நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம், கொஞ்சம் அவகாசம் கொடுங்கிறதுனால தற்காலிகமாக தள்ளி வச்சிருக்கிறாங்க. தண்டனை வந்து ரத்துலாம் செய்யலை. இப்பவும் அந்த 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 குடும்பத்தார் மன்னிக்க மறுத்துட்டாங்கன்னு சொன்னால் முடிஞ்சு வச்சு கதை, தண்டனை தான். மன்னிச்சுட்டாங்கன்னா தண்டிக்கப்பட மாட்டாங்க. அந்த குடும்பத்தாரை வந்து மத செல்வாக்கை பயன்படுத்தி அதை வந்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு இவங்க டைம் கேட்டிருக்கிறாங்க. யார்? அங்கே உள்ள குருமார்கள். அதை ஹூதி அரசாங்கம் ஏற்றிருக்கு, நீங்கள் தள்ளி வைக்கிறோம். அப்போ இவங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் என் எனக்கு வந்து தகவல் பிரகாரம் அவங்க மறுப்பதாகத்தான் தகவல் வருகிறது. அவங்க முடியவே முடியாதுன்னு தான் நிற்கிறாங்க. நாங்கள் பணத்துக்குள்ள ஆளுக்கு கிடையாது, எங்கள் உயிருக்கு நீதி வேணும் அப்படி நிற்கிறதா இருக்கிறது. அதனால அந்த அடிப்படையில் தான் இவர் தலையிட்டாரே தவிர அரசாங்கத்துக்கு அரசாங்கங்கிற அடிப்படையில் கிடையாது. அரசாங்கம் இவரை தொடர்பு கொண்டு பேச சொல்லவும் கிடையாது. இவர் தான் மோடிக்கு மெயிலாம் அனுப்பியிருக்கிறாரு, நான் தலையிட்டு நான் வந்து என்னால் என்ற முயற்சிகளை செய்கிறேன் அப்படின்னு இவர் மோடி மோடிக்கு மெயில் தான் அனுப்பியிருக்காரே தவிர இந்திய அரசாங்கத்தின் சார்பாக இவரை நியமிக்கவும் இல்லை. அது மாதிரி கிராண்ட் முஃப்தின்னு ஒரு போட்டெல்லாம் பரப்புறாங்க. கிராண்ட் முஃப்தின்னு அப்படி ஒரு அப்படி ஒரு கேட்டகரியில் இஸ்லாத்தில் கிடையாது. யார் கிராண்ட் முஃப்தினா பெரிய முஃப்தி, பெரிய மார்க் ஆய்வாளர்னு அப்படி ஒரு பட்டத்தை அவர் போட்டு பரப்புறாங்க. இந்த கிராண்ட் முஃப்திங்கிற ஒரு கே ஒரு பட்டமே வந்து இஸ்லாத்தில் கிடையாது, யாருக்கும் கிடையாது. அது அது ஒரு அந்த ஒரு ஒரு பில்டப் பண்ணுறதுக்காக செய்கிறாங்க. அதனால இது கேரளாவுடைய அரசாங்கத்திலையும் தலையீடு கிடையாது இதில். அவர் இப்போ தான் வந்திருக்காரு அமெரிக்காவிலிருந்து. கேரள முதலமைச்சர் வந்து சிகிச்சைக்கு போயிட்டு நேத்தான் திரும்பி இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி இது நடந்துருச்சு. அவங்க அரசாங்கத்தினுடைய தாக்கமும் கிடையாது. அந்த விடுதலைக்காக பாடுபடக்கூடிய ஒரு சங்கம் இருக்கிறாங்கல்ல, அவங்க இவர் அணுகுறாங்க. உங்க மத குருமார்கள் தானே இருக்கிறாங்க, நீங்க பேசுங்கன்னு சொன்னோடனே இவரும் மத குருமார்கள்ட்ட தான் பேசுறாரு. சவுதியுடைய அதிபர்கிட்ட அப்துல் மாலிக்கிட்ட பேசல இவர். இங்க உள்ள மத குருமார்கள்ட்ட தான் என்ன செய்யறாருங்க, பேசுறாங்க. பேசின வகையில மத குருமார்கள் வந்து அங்க பேசுறாங்க கவர்மெண்ட்ல, சின்ன டைம் கொடுங்க, நான் அந்த மண் நாங்க மத குருமார்கள் சொன்னோம்னு சொன்னா அந்த குடும்பத்தார் கேட்பாங்க. மன்னிப்பு கேட்கறதுக்கு தான் இது. இந்த டைம் எதுக்குன்னு கேட்டா அவங்க மன்னிக்கிறதுக்கு நாங்கள் உங்களை கன்வின்ஸ் பண்ணி கரெக்ட் பண்றோம் அப்படின்ற ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கரெக்ட் ஆயிட்டாங்கன்னு சொன்னா விடுதலை செய்வாங்க. அது எதனாலன்னு கேட்டால் அந்த குடும்பம் மன்னிச்சதுனால தான். மன்னிக்கலைன்னு சொன்னால் யார் தலையிட்டாலும் அந்த அவங்க தண்டனை நிறைவேற்றிடுவாங்க. அதுக்கும் காரணம் வந்து அந்த குடும்பம் தான். அந்த குடும்பத்தினுடைய கையில் இருக்கிறது. அதுக்கு ஒரு அவகாசம் கேட்டிருக்கிறாங்க. இதுதான் இவருடைய ஒரு தலையீடை தவிர அரசாங்கத்தில் அமைஞ்சு அவ்வளவு செல்வாக்கு மிக்கவரா ஹவுதிகளை கட்டுப்படுத்துகிறவரான்னு கேட்குற அளவுக்கு உள்ள ஒரு விஷயம் கிடையாது. அந்த மத குருமார்களோட இவருக்கு தொடர்பு இருக்குது, கொள்கையில் ஒன்றுபட்டிருக்கிறதுனால. இவருடைய கொள்கையும் அந்த ஷியாக்களுடைய கொள்கையும் ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஒன்றா இருக்கும். அப்போ இவர் இந்த aboobacker முஸ்லியார் அவர்களுடைய பங்கு இப்போ இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவரை வந்து இந்திய அரசாங்கம் தொடர்பு கொண்டு உங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி ஏதாவது செய்யுங்கன்னு கேட்ட மாதிரி செய்திகளை விளங்கிட்டு பரப்புகிறாங்க. அப்படி கேட்கவே இல்லை. அப்படி கேட்டதாக aboobacker முஸ்லியாரும் சொல்லலை அவருடைய அறிவிப்பில், அறிக்கையில். அதே மாதிரி கேரள அரசாங்கம் தலையிட்டு நீங்கள் நம்ம நம்ம மாநிலத்து பிரஜை, நீங்கள் தலையிடுங்கன்னு சொல்லி இவர் கேட்டதாகவும் இல்லை. இவர் தான் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், சுயமாக இவர் யார் சந்தித்து கேட்குறாங்கன்னு கேட்டால், அந்த பெண்ணுக்காக பாடுபடக்கூடிய அந்த விடுதலைக்காக பணம் திரட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சங்கம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் இவரை தொடர்பு கொண்டு நீங்கள் கொஞ்சம் பேசி பாருங்க அப்படின்னு பல முயற்சி எடுப்பாங்கல்ல. அப்படி பண்ணும் பொழுது இவருக்கு அந்த மத குருமார்கள், மத குருமாருக்கு மத குருமார் பழக்கமாக இருப்பாங்க, சாமியாருக்கு சாமியார் பழக்கம்ங்கிற மாதிரி அந்த ஒரு பழக்கத்திலையும் கொள்கையில் நெருக்கமானவங்களா வேற இருக்கிற காரணத்தினால இவர் அந்த மத குருமார்கள்ட்ட பேசுறாரு. எதுக்கு பேசுறாருன்னா, எப்படியாவது அந்த கருணையை பற்றி இரக்கத்தை பற்றி எடுத்து சொல்லி அந்த குடும்பத்தாரை மன்னிக்க சொல்லுங்க. அந்த ம குடும்பத்தார் மன்னிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்றாங்க. இவரும் சரியத்தை மீறிக்கிட்டு செய்யுங்கிறதுக்கு இவரும் பாடுபடலை. அப்படி பண்ண அவங்க கேட்கவும் மாட்டாங்க. கேட்கறலாம் என்னன்னு கேட்டால், அவங்களுக்கு மன்னிக்கிறது ஒரு நல்ல காரியம் தானே, அதை பற்றி அவங்களுக்கு புரிய வைத்து அந்த குடும்பத்தாரை வந்து மன்னிக்குமாறு சொல்லுங்கன்னு ஒரு கோரிக்கை வைக்கிறார். அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அப்போ அங்கே உள்ள மத குருமார்கள் ஹூதி அரசாங்கத்தை கான்டாக்ட் பண்ணி ஒரு சின்ன அவகாசம் கொடுங்க, நாங்கள் அந்த குடும்பத்தை பேசி மன்னிக்க வைக்கிறோம், அதுக்கு பிறகு மன்னிக்கலைன்னா நீங்கள் தானே நிறைவேற்றிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன அவகாசம் வாங்கி தற்காலிகமாக தள்ளி வச்சிருக்கிறாங்க. மரண தண்டனை நிறுத்த ரத்துலாம் செய்யப்படலை, தள்ளி தான் வைக்கப்பட்டிருக்கு. எது வரைக்கும்னு கேட்டால் அந்த குடும்பத்தார் மன்னிக்கிறாங்களா இல்லையா அதை அறிந்து கொள்வதற்காக வேண்டி இதுதான் நடப்பு. இது அவருடைய வெப்சைட்ல இதெல்லாம் போட்டிருக்காரு. மோடிக்கு இவர் தான் கடிதம் போட்டிருக்கிறாரு, இவர் தான் எல்லாத்துக்கும் தகவல் தெரிவிக்கிறாரே தவிர என்னைய வந்து தொடர்பு கொண்டாங்கன்னு அவர் அவரும் உரிமை கொண்டாடவும் இல்லை. ஆனால் சில முகநூல்களில் இந்த Facebook சமூக ஊடகங்களில் வந்து இவங்க இப்போ அப்படி பரப்புறாங்க, அரசாங்கமே அவரை கேட்டுக்கொண்டது, அது தலையிட்டார், அப்படி சவுதி ஹூதி அரசாங்கத்தில் பேசினாரு அப்படி என்பதெல்லாம் ஊகமாக இவங்களா பில்டப் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு செய்திகள். இப்போவும் என்னன்னு கேட்டால் அவங்க மன்னிச்சாங்கன்னு சொன்னால் வந்து கண்டிப்பாக விடுதலை செய்வாங்க. அது இவர் காரணமாக இருந்திருப்பார். மன்னிச்சாங்கன்னு சொன்னால் இவருடைய முயற்சி ஒரு காரணம் என்பது மறுக்க முடியாது. மன்னிக்க மறுத்துட்டாங்கன்னு சொன்னால் இவர் முயற்சி பலனளிக்கலன்னு ஆயிரும். மொத்தத்தில் வந்து அரசாங்கம் வந்து அந்த சட்டத்தை தளர்த்தலை யாருக்கா வேண்டி மன்னித்தா அவன் விடுதலைங்கிறது தான் சட்டத்தில் உள்ளது தானே. இவர் கேட்டுக்கொண்டதுனால உள்ளது இல்லை, அவங்க சட்டத்தில் ஏற்கனவே இருக்கிறது. மன்னித்து விட்டார்கள் விடுதலை சட்டம், அந்த சட்டத்தின்படி உள்ளதுதான் நடந்து கொண்டிருக்கே தவிர அதை மீறி தலையிடலை.
ஆமா ஆமா, ஏற்கனவே சரி சட்டத்துல குடும்பத்தினர், சொந்த குடும்பத்தினர் மன்னிச்சா விட்டுறலான் இருக்கு. யார் இவர் ஹவுதி அரசாங்கத்தையே பேசி சம்மதிக்க வச்சுட்டாரே அப்படிங்கிறது ரொம்ப வியப்பா சமூக வலைதளங்களை பேச வச்சது. ஏன்னா இந்தியன் கவர்மெண்ட் தலையிட்டுன்னு ஒன்றும் பண்ண முடியாது, ஐநா கவர்மெண்ட் சொன்னாலும் கேட்காது, இது சரீத் சட்டம் மட்டும்தான். அதுவும் yemen கவர்மெண்ட்டாக இருந்தால் கூட பேசலாம், இது ஹவுதி கட்டுப்பாட்டில் இருக்குது, இதை ஒன்றுமே செய்ய முடியாது போன்ற பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்ட நிலையில் நமது கேரளாவை சேர்ந்த aboobacker என்பவர் ஷியா பிரிவை சேர்ந்தவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ஆச்சரியமாக பேசினாங்க. அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத ரொம்ப விரிவாகவே நீங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்க. மிக்க நன்றி.